Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணையை பொதுமக்களிடம் மாமன்ற உறுப்பினர் அனார்கலி சுபஹானி வழங்கிய நிகழ்வு நெல்லை மாநகராட்சி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பும் பாராட்டும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதி சபா கூட்டம் காமியான் பள்ளிவாசல் வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இருபத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் நெல்லை மேற்கு மாநகர மகளிரணி அமைப்பாளருமான அனார்கலி சுபஹானி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து குறைகளை கேட்டு அவர்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். கூட்டத்தில் சிறப்பு அம்சமாக நெல்லை டவுன் இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் கடந்த மாதம் இருபதாம் தேதி வைத்து நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினர் அனார்கலி சுபகானியிடம் கொடுத்தனர். இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் விதமாக செயல்பட்ட மாமன்ற உறுப்பினர் அனார்கலி சுபகானி அதன் மீது நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணையை இன்று பகுதி சபா கூட்டத்தில் பொதுமக்களுக்கு வழங்கினார். இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலரும் மேற்கு மாநகர மகளிரணி அமைப்பாளருமான அனார்கலி சுபகானியின் இந்த அதிரடி நடவடிக்கை நெல்லை மாநகராட்சி பகுதி மக்களிடம் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதி சபா தலைவர் கண்ணன், மாநகராட்சி செயல்திறன் பணியாளர் தங்கராஜ், நெல்லை பகுதி திமுக துணை செயலாளர் அப்துல் சுபகானி உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த பகுதி சபா கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட மாமன்ற உறுப்பினர் அனார்கலி சுபகானிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.